அன்பார்ந்த நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் மதுசூதனன் கலைச்செல்வன். தினம் ஒரு கதை நிகழ்ச்சியில் இன்று உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுகிறேன். இருபதாம் நூற்றாண்டு தமிழகத்திலே கர்நாடக இசை என்ற இசை மரபு பலதரப்பட்ட மக்களையும் தன்பால் ஈர்த்தது. இதற்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இதற்கு நீண்ட நெடிய ஒரு வரலாறு இருந்தாலும் கூட மக்களிடையே பொதுதளத்தில் மேடை அமைத்து சங்கீத கச்சேரியாக பலதரப்பு மக்களையும் சென்று இந்த ஒரு இசை மரபு அடைந்தது இந்த நூற்றாண்டில் என்று நிச்சயம் கொள்ளலாம். இறைவனை இசையால் ஏத்தக்கூடிய மரபு வடமொழியிலும் தென்மொழியிலும் இங்கே பல்வேறு இலக்கிய சான்றுகளாலே நாம் நிரூபிக்கலாம். தொடர்ந்து வந்த அந்த பக்தி பாரம்பரியத்திலே நாயன்மார் பெருமக்கள், ஆழ்வார்கள் தொடக்கமாக பதினாறு பதினேழாம் நூற்றாண்டில் வடவிந்தியா எங்கும் பல்வேறு பக்திகளை முன்னெடுத்த பக்தி இயக்கங்களை நடத்திய அத்தனை கவிஞர்களும் மிகப்பெரிய இசை நுணுக்கத்தையெல்லாம் கற்றுத் தேர்ந்தவர்களாகவே இருந்தார்கள். அப்படி அவர்கள் பாடிச் சென்ற பாடல்களை பாடித்தான் இறைவனுடைய பெருமைகளை நாமும் உணர்ந்து கொள்ளுகிறோம். இந்த இசை பாரம்பரியத்தில்தான் கர்நாடக சங்கீத மும்மூர்த்திகளாக அறியப்படும் முத்துசுவாமி தீட்சிதர், ஷியாமா சாஸ்திரி, தியாக பிரம்மம் ஆகிய மூவரும் வருகிறார்கள். இவர்கள்தான் இங்கே மிகப்பெரிய மாற்றமாக எப்படி மேலே புரந்தரதாசர், அன்னமாச்சாரியர், ஜெயதேவர் போன்றவர்களெல்லாம் ஆங்காங்கே இந்த இசைபாடி பெருமானை ஏத்தும் மரபிலே அந்தந்த பகுதிகளில் மிகப்பெரிய சமூக மாற்றங்களை ஏற்படுத்தினார்களோ அதுபோலே இங்கேயும் கர்நாடக சங்கீதம் என்ற ஒரு பாணியை அந்த பாணியிலே அமைத்த கீர்த்தனைகள், அதற்கான ராக லட்சணங்கள், தாளங்கள் என்று நெறிப்படுத்தி அவற்றின் மூலமாக இங்கே நீண்ட நெடியதொரு இசை பாரம்பரியத்தை நிலைபெறச் செய்த சிறப்பு இந்த மூவரைத்தான் சேரும். இந்த பாணியிலே பாடத் தொடங்கி இவர்களுடைய சீடர்கள், அடுத்து அவர்களுக்கடுத்து வந்தவர்கள் என்று பல நூற்றாண்டுகளாக தொடர்ந்து வந்த இந்த மரபு மக்களை மகிழ்விக்கக்கூடிய கச்சேரிகளாக மேடை அமைத்து அதிலே உடன் பக்கவாத்திய கலைஞர்களோடு சேர்ந்து கச்சேரி பாடக்கூடிய மரபு சென்ற ஒரு நூற்றாண்டு காலமாக இங்கே மிகவும் பிரபலமாக இருந்து வருகிறது. இந்த இசை மரபில் முதல் தொடக்க காலத்தில் பெரும்பான்மை ஆண்கள் மட்டுமே மேடையில் அமர்ந்து கச்சேரி பாடுவது என்று இருந்த நிலை சிறுகச் சிறுக பல்வேறு சமுதாய மாற்றங்களால் மாற்றமடைந்து M S Subbulakshmi, M L Vasanthakumari, D K Pattammal என்று மூன்று மிகப்பெரிய பெண் ஆளுமைகள் இந்த துறையில் பட்டம் சூட்டா அரசிகளாகவே ஆட்சி செய்திருக்கிறார்கள். அந்த விதத்தில் தாமல் கிருஷ்ணசுவாமி பட்டம்மாள் என்றழைக்கப்படும் டி கே பட்டம்மாள் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர்கள் கர்நாடக சங்கீத உலகத்தின் மிகப்பெரிய மிக முக்கியமான ஆளுமையாக உயர்ந்த குறிப்புகளையும் தான் இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்கவிருக்கிறோம். கல்வியில் கரையிலா காஞ்சி மாநகரம் பல நூற்றாண்டுகளாக வேத விற்பன்னர்களையும் TAMIL புலவர்களையும் கலைஞர்களையும் தன்பால் கொண்டிருக்கிறது.
அந்த காஞ்சி மாநகரத்தை அடுத்திருக்கக்கூடிய வரலாற்று சிறப்புடைய பகுதிதான் தாமல் என்றழைக்கப்படும் ஊர். அந்த ஊரிலே வேத விற்பன்னர்கள் அதிகம் பேர் குடியிருந்து வேத கல்வியை பரப்பி வந்தார்கள். அவர்களுக்குள்ளே ஒருவராய்த்தான் இருபதாம் நூற்றாண்டில் கிருஷ்ணசுவாமி தீட்சிதர் என்பவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கும் அவர் மனைவி காந்திமதி என்றழைக்கப்படும் ராஜம்மாளுக்கும் மகளாக டி கே பட்டம்மாள் பிறந்தாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறந்த இந்த அம்மையார் சிறுவயதில் அலமேலு என்று எல்லோராலும் அழைக்கப்பட்டு பிறகு பட்டம்மா என்ற செல்லப்பெயரே தன்னுடைய இயற்பெயராகவே மாறியது. அந்த நிலையில் இவர்கள் தன்னுடைய தந்தையாரும் தாயார் இருவருமே இசைத்துறையில் நல்ல விற்பன்னர்களாக இருந்தார்கள். இவர் தந்தையார் மூலமாக ஆரம்ப காலத்தில் எளிமையான பக்தி பாடல்கள் முதலியவற்றை கற்றுக்கொண்ட அம்மையார் அடுத்த நிலையில் தன் தாயாரிடமிருந்து இசை நுணுக்கங்களை பயின்றிருந்தார். இவருடைய தாயாரே நல்ல சங்கீத ஞானம் ஆழ்ந்த புலமையோடு இருந்தாலும் கூட அன்றைய காலச்சூழலில் பெண்கள் அதிகம் கச்சேரி பாடுவது அல்லது பல பேர் பார்க்க அவர்கள் முன்பாக அமர்ந்து பாடுவது என்ற மரபு இங்கே கொள்ளப்படாததாயிருந்தது. அதனால் தன்னுடைய தாயார் எட்ட முடியாத தூரத்தையெல்லாம் மகளாக இருந்து இந்த அம்மையார் அடைந்திருக்கிறாள் என்றே சொல்லலாம். காஞ்சிபுரத்தில் அப்போது மிகப்பெரிய இசைவாணராக இருந்த காஞ்சி நயினாப்பிள்ளை என்பவரிடமும் அவரை தொடர்ந்து பல மகா சங்கீத வித்வான்களிடமெல்லாம் பாடம் பயின்ற சிறப்பு இந்த அம்மையாருக்கு உண்டு. அம்பி தீட்சிதர் என்பவர் முத்துசுவாமி தீட்சிதரனுடைய பரம்பரையிலேயே வந்தவர். முத்துசுவாமி தீட்சிதரினுடைய உத்தமமான பல கீர்த்தனைகளையும் பயின்ற சிறப்பு டி கே பட்டம்மாளுக்கு உண்டு. அவரும் அவரோடு உடன் பிறந்த சகோதரரான டி கே ஜெயராமன் இருவருமே முத்துசுவாமி தீட்சிதர் கீர்த்தனைகளிலே மிகப்பெரிய அதிகாரப்பூர்வமான ஒரு கலைஞர்களாக திகழ்ந்தார்கள். அந்த நிலையில் அவரையும் தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தின் நீதிபதியாக இருந்ததோடு ஆகச்சிறந்த கர்நாடக சங்கீத வித்வானாகவும் இசை நுணுக்கங்கள் அறிந்தவருமாக இருந்த டி எல் வெங்கட்ராமையரிடமும் இவர் பாடம் பயின்றிருக்கிறார். இருபதாம் நூற்றாண்டில் தமிழ் தியாகராஜர் என்று அழைக்கப்பட்ட பாபநாசம் சிவனிடத்தே இருந்தும் பாடம் கேட்ட சிறப்பு பட்டம்மாளுக்கு உண்டு. இப்படி ஆகச்சிறந்த ஆளுமைகள் பலரிடமும் பாடம் பயின்ற அம்மையாரினுடைய இசை மேதாவித்தனம் அவருடைய எட்டு வயது காலத்திலே வெளிப்பட்டது. காஞ்சிபுரத்தில் நைனா பிள்ளை அவர்கள் சங்கீத இசை போட்டிகள் நடத்திய போது தியாகராஜரனுடைய கீர்த்தனை ஒன்றை பாடி அதில் முதல் பரிசு பெற்றாள் பட்டம்மாள். அந்த காலச்சூழலில் பெண்கள் மேடையில் அமர்ந்து கச்சேரி பாடுவதே ஏற்றுக்கொள்ள முடியாதிருந்த நிலையில் பலரும் பார்க்க போட்டிகளிலே கலந்து கொள்வதும் அடுத்தடுத்து பல இசை வல்லுநர்களிடம் சென்று ஆர்வத்தோடு பாடம் பயின்றதும் பட்டம்மாள் செய்த மிக பெரும் மாற்றமாகத்தான் நாம் பார்க்க வேண்டும். இவர் இசை கச்சேரிகள் செய்யத் தொடங்கியது ஒரு பத்து பன்னிரண்டு வயதிலிருந்து இருக்கலாம் என்று கொள்ளப்படுகிறது. ஆயினும் அதைத் தொடர்ந்து இவர் மெருகேற்றி வந்த அந்த இசை மரபில் ராகம் பாடுதல் என்ற ஒரு மரபையும் தான் மிகவும் லகுவாக செய்து வந்தார்.
ராகம் தானம் பல்லவி என்று இந்த அமைப்பிற்கு பெயர். நான்கு ஐந்து மணி நேரம் செல்லக்கூடிய கச்சேரிகளிலே சற்றேறக்குறைய ஒன்று முதல் ஒன்றரை மணி நேரம் குறிப்பிட்ட ஒரு ராகத்தை எடுத்து அதை மிகவும் விஸ்தாரமாக ஆலாபனை செய்து அதிலே அமைந்த ஒரு பாடலின் பல்லவியை மட்டும் எடுத்து அதை பல நிலைகளிலே சஞ்சரித்து பாடி அந்த ராகத்தினுடைய மேன்மையை நம்மை வந்து அது அடையும்படியாகச் செய்து அந்த ராகத்தால் நம்மை நனைவிப்பார்கள் இசைக்கலைஞர்கள். இந்த மரபிற்குத்தான் ராகம் பாடுதல் என்று பெயர். இந்த ராகம் பாடும் மரபிலே பெரும்பான்மை ஆண்களே முடிசூடா மன்னர்களாக உலா வந்த நிலையில் அந்த நிலை மாறும்படியாக தன்னுடைய கடின உழைப்பினாலே ராகம் தானம் பல்லவி என்ற அந்த அமைப்பை மிகவும் முக்கியமாக கருதி அதிலே யாரும் அடைய முடியாத உயரங்களையெல்லாம் தன் இசை திறமையால் அடைந்து பல்லவி பட்டம்மாள் என்றே சிறப்பு பெயர் பெற்றிருந்தாள். பல்லவி என்பது ஒரு பாடலின் தொடக்க வரியாக, முதல் வரியாக இருக்கக்கூடியது. அதை மட்டுமே பல்வேறு சங்கதிகளாக சேர்த்து அதை ஒவ்வொரு வார்த்தையாக எழுத்தெழுத்தாய் பிரித்து ஸ்வரங்களோடு பொருத்தி அதை அதனுடைய இசைத்தன்மை வெளிப்படும் விதமாய் பாடி அந்த ராகத்தின் எல்லா நுணுக்கங்களையும் நாம் அறிந்து கொள்ளும்படியாய் செய்யக்கூடிய மிக சீரிய முயற்சி. இதிலே நல்ல பயிற்சி, ஆழமான பயிற்சி இல்லாதவர்கள் இறங்கவே பயப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களே இதிலிருந்து ஒதுங்கி இருக்க அம்மையார் மிக எளிமையாக அந்த பல்லவி பாடும் மரபிலே தான் தன்னுடைய மேதாவிலாசத்தை காண்பித்து பல்லவி பட்டம்மாள் என்றே அழைக்கப்படும் நிலைக்கு உயர்ந்தார். அதே காலச்சூழலில் அம்மையார் செய்த மற்றும் ஒரு ஆகச்சிறந்த மாற்றம் என்று கொள்ள வேண்டியது, அவர் தவறாமல் எல்லா கச்சேரிகளிலும் பல TAMIL பாடல்களை அறிமுகப்படுத்தி வந்தாள். தெலுங்கு சம்ஸ்கிருத கீர்த்தனைகள் பாடப்படும் இந்த கச்சேரி மேடைகளில் TAMIL பாடல்களுக்கு இடமில்லை என்று சொல்லும்படியான ஒரு காலச்சூழல் அப்போது நிலவியது. அதனால் இங்கே பல்வேறு இடர்களும் எழுந்தது. இந்த சச்சரவுகளெல்லாம் சங்கீத உலகை சூழ்ந்திருந்த காலத்தில்தான் அம்மையார் சுப்பிரமணிய பாரதியார், பாபநாசம் சிவம் ஆகியோர் இயற்றிய TAMIL பாடல்களை பாடினார். மேலும் அப்பாதுரையாச்சாரி என்பவரிடமிருந்து இவர் தேவார பாடல்களை பண்பொருந்தி ஓதுவாமூர்த்திகள் பாடக்கூடிய ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேம்பட்டதான அந்த தொன்மை இசை மரபிலே வந்த பண்ணமைப்பின் மூலமாக இருந்து பாடக்கூடிய அந்த பாடல்களையும் கற்றுத் தேர்ந்தார். வர்ணமெட்டிற்கு பேர் போன திருப்புகழ் பாடல்களை எளிமையாக பாடி அதன் மூலம் மக்களிடையே இப்படி தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் பாடல்களெல்லாம் கர்நாடக சங்கீத இசையோடு கலக்கும்படியாய் செய்ய முயற்சித்தார். சுப்பிரமணிய பாரதியாரினுடைய பாடல்கள் பெரும்பான்மை பாடல்கள் மக்களை சென்றடையச் செய்த சிறப்பு டி கே பட்டம்மாளையே சேரும். எல்லா தரப்பு மக்களையும் கவரக்கூடிய விதத்தில் அப்போது அதிகம் பேசப்பட்ட இந்திய சுதந்திரம் குறித்தெல்லாம் அம்மையார் பாரதியாரின் பாடல்களை இசைத்து பாடியபடியால் மக்களிடையே அது பெரும் வரவேற்பை பெற்றது.
பதிவு செய்யப்படும் ஒலிநாடாக்களிலே பாரதியார் பாடல்களுக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்கும்படியாக இருந்த காலம். தொண்டு செய்ய வாரீர் என்றெடுத்து கல்கி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் இயற்றிய பாடலை பாபநாசம் சிவம் அவர்களினுடைய உத்தரவின் பேரில் அம்மையார் பாடி அது தியாகபூமி என்ற திரைப்பட பாடலாகவும் உயர்ந்தது. அதைத் தொடர்ந்து பல பல திரைப்படங்களிலே Tamil பாடல்களை, அதுவும் நல்ல உத்வேகத்தோடு கூடிய பாடல்களை பாடுவதை அம்மையார் மிகவும் பிரபலமடைந்தார். கர்நாடக சங்கீதத்தின் பல்வேறு நுணுக்கங்களையும் கற்றறிந்திருந்த அம்மையார் பல்சுவை பாடல்கள், பல்சுவை இசை, திரையிசை வரையிலும் தன்னுடைய மேதாவித்தன்மையை காண்பித்துக் கொள்வதற்கு காலம் வழிவகுத்து கொடுத்தது. கிடைத்த வாய்ப்பையெல்லாம் மிகச்சிறப்பான முறையிலே பயன்படுத்தி தன்னுடைய இசை தன்மையை, இசை திறமையை வெளிப்படுத்திய அம்மையார் கர்நாடக இசை கச்சேரிகள், பக்தி பாடல்கள், Tamil பாடல்கள், திரையிசை வரையிலும் தான் முயன்ற எல்லா துறையிலும் வெற்றியடைந்தார் என்பதை நிச்சயமாக நாம் கொள்ளலாம். உலகெங்கிலும் இருக்கக்கூடிய பல நாடுகளுக்கும் இசை கச்சேரிகளுக்காக பிரயாணம் செய்த அம்மையாரினுடைய இசை பங்களிப்பை கொண்டாடும் விதமாக இந்திய நாட்டின் உயரிய விருதாக கருதப்படும் பத்மபூஷன், பத்ம விபூஷன் முதலிய பரிசுகளையெல்லாம் அம்மையார் பெற்றிருக்கிறார். இந்தியாவின் நுண்கலைகளிலே அதீத திறமை கொண்டவர்களை ஆதரிப்பதற்கும் அந்த கலைகளை பரப்புவதற்கும் என்று மத்திய சர்க்கார் ஏற்படுத்தி இருக்கக்கூடிய சங்கீத் நாடக் அகாடமியினுடைய விருதையும் அம்மையார் பெற்றிருக்கிறார். சங்கீத கலாநிதி தொடக்கமாய் எல்லா விருதுகளும் இந்த அம்மையாரை வந்து அலங்கரித்திருக்கின்றன என்றே சொல்லலாம். பட்டம்மாளுக்கென்றே தனித்த ஒரு பெரிய ரசிக கூட்டமே இருந்தது. மற்றைய கச்சேரிகளை தவறவிட்டாலும் பட்டம்மாளின் கச்சேரியை ஒரு நாளும் தவறவிடாது எங்கு நடந்தாலும் சென்று கேட்டு மீண்டும் மீண்டும் கேட்டு அதால் உணர்ச்சி வயப்பட்ட அவருடைய ரசிகர்களினுடைய எண்ணிக்கைக்கு கணக்கு கூட கிடையாது. அவர்களுக்கென்று வாய்த்த அந்த பாணியை நிலைநிறுத்தி கொண்டு இவரை தொடர்ந்து இன்னும் பல சீடர்களும் அந்த பாணியிலேயே பாடும்படியாய் உருவாக்கி இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இசையாலே ஒரு நூற்றாண்டு காலம் பல பல ஆயிரம் ரசிகர்களையும் மகிழ்வித்த இந்த இசைக்குயில் புகழுடம்பு அடைந்தது. வயோதிகத்தின் காரணமாக தான் தன்னுடைய முதுமை காலத்திலும் கூட ஓய்வு பெறாது அப்போதும் கூட இசை பயில வந்தவர்களுக்கு தான் பயின்ற இசை நுணுக்கங்களையெல்லாம் பயிற்றுவித்து அப்போதும் கூட காணொளிகளிலே இடம்பெற்று அங்கே வரக்கூடிய அன்பர்களோடு கலந்து பேசுவது முதலிய எளிமை குணங்களும் இத்தனை பெரிய உயரங்களை தொட்ட கலைஞர்களிடம் அதிகம் பார்க்க முடியாத சூழ்நிலையில் இவர் அடைந்திருந்த உயரங்களுக்கெல்லாம் எளிமையே வடிவமாக இருந்ததும் இவருடைய குணத்தின் மேன்மையை காண்பிப்பதாக இருக்கிறது. இப்படி தனிப்பட்ட தன்னுடைய வாழ்க்கை, தான் மக்களிடையே பழகும்போது வெளிப்படுத்திய குணங்கள் எல்லாவற்றிற்கும் மேலாய் இறைவன் கொடுத்த கொடையாகிற அந்த இசை கலையிலே தான் பெற்று விளங்கிய உயர்ந்த நிலைகள் இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கும்போது முழுமையாக ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து அதன் மூலம் சமுதாயத்திற்கு தன்னால் ஆன மிகப்பெரிய மாற்றங்களை நிகழ்த்தி கொடுத்து என்றும் நீங்க முடியா பெருமைகளோடு டி கே பட்டம்மாளினுடைய வாழ்க்கை அமைந்திருக்கிறது.
கர்நாடக இசை உலகில் இருபதாம் நூற்றாண்டில் மூன்று பெண்மணிகளினுடைய பெருமைகள் என்று எம் எஸ் சுப்புலட்சுமி அம்மையார், எம் எல் வசந்தகுமாரி அம்மையார், அவரை தொடர்ந்து விளங்கும் டி கே பட்டம்மாள் அம்மையார், இந்த மூவரினுடைய சிறப்பும் கர்நாடக சங்கீதம் இருக்கும் வரையில் இருக்கும். இன்றைய நிகழ்ச்சியில் டி கே பட்டம்மாள் அம்மையாரினுடைய வாழ்க்கை வரலாற்றையும் அவர் கடந்து வந்த இசை பாதையையும் பற்றி பார்த்தோம். நாளைய நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு கதையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.